உருவிழந்த சமூகங்களில் இறை வடிவத்தை மீட்டெடுத்தல். புரியுதா? உருவிழந்த சமூகங்களில் இறை வடிவத்தை மீட்டெடுத்தல். உருவிழந்த அப்படின்னா என்ன முதல்ல பார்க்கணும். உருவிழந்த, உருவில்லாத, உருவமற்ற சமூகம் ஒன்று இருக்கின்றது. இந்த சமூகத்திற்கு இறைவனுடைய வடிவத்தை கொடுக்கின்ற கடவுள், இறைவனுடைய வடிவத்தை கொடுத்து ஆண்டவர் மீட்டெடுக்கின்றார். கல்லை வந்து சிற்பி வந்து செதுக்கும் பொழுது அதுக்கு என்ன இல்லை, ஏதோ முட்டையா குட்டையா நெளிவு சுழியுமா கல் இருக்கிறது, வடிவமற்ற நிலைமையில் இருக்கின்றது, உருவிழைந்த நிலைமையில் இருக்கின்றது. அதை சிற்பி வடிவமைக்கின்றான். கரெக்டா நான் சொல்றது? அதற்கு என்ன பண்ற, ஒரு உருவத்தை கொடுக்கின்றான். அது வந்து கல், இது வந்து மரம். இந்த சிலுவை மரமாக இருக்கும் பொழுது இது வந்து ஒரு உருவமற்ற மரம். ஒரு மாதிரி இருக்குதுன்னா அதுக்கு பேர் என்ன பேரு? மரம். இதுக்கு என்ன பேரு? அதுக்கு முன்னாடி இதுக்கு என்ன பேரு? இதுக்கு முன்னாடி மொத்தத்துக்கும் ஒரே ஒரு வந்து மரம். ஆனா வடிவமைப்பு வந்து வெவ்வேறு வகையில செய்யும் போது உருவமாக மாறுகின்றது. ஆகவே மனித வாழ்க்கையில உருவிழந்த சமூகங்கள் இறை வடிவத்தை பெற்றுக்கொள்கின்ற ஒரு மீட்பை கடவுள் நமக்கு கொடுக்கின்றார். இன்றைக்கு நாமும் அநேக சூழல்களை சிதைக்கப்பட்டு இருக்கின்றோம், சிதைந்து இருக்கின்றோம், உருவமற்றவர்களாய் இருக்கின்றோம். உனக்கும் எனக்கும் கடவுள் உருவத்தை கொடுக்கின்றார். எத்தனை பேர் பேட்டமேட்ல வந்து என்ன மாதிரியே இருக்கிறீங்க? என்ன மாதிரி மூக்கு, என்ன மாதிரி கண்ணு, எங்கன்னா பார்த்துருக்கிறீங்களா? இல்லை வேற எங்க தேடிக்கிறீங்களா? சொல்றாங்க 7 பேர் இருக்கிறாங்க உருவத்துலன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க முடியாது. கடவுளுடைய சாயல்ல, கடவுளுடைய ரூபத்துல மனிதனை ஒவ்வொரு வடிவத்துல கர்த்தர் ஏற்படுத்துகின்றார். உனக்கு உருவத்தை கொடுக்கின்ற கடவுள் அவரு, உனக்கு வாழ்வை கொடுக்கின்ற கடவுள் அவரு. அவர் இறை வடிவத்தை கொடுத்து உன்னை மீட்டெடுக்கின்ற கடவுள். ஆமென் சொல்லாமே? அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாம் சந்தோஷமா இருங்க. எது இருந்தாலும் எப்படி இருந்தாலும் போட்டோம், மகிழ்ச்சியா இருப்போம், மகிழ்ச்சியா இருப்போம் கர்த்தருடைய சமூகத்துல. இந்த உருவத்தை கொடுக்கின்ற கடவுள் எப்படி தன்னை சமூகத்தில் உருவமாக மாற்றுகின்றார் என்று சொன்னால், திருச்செய்திக்கு ஆதாரமாக எடுத்து வாசிக்கும்படியாக கேட்டுக்கொள். லூக்கா சுவிசேஷம் 4வது அதிகாரம் 18வது திருமொழியை வாசிக்கும் பொழுது, கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார்.
கர்த்தருடைய ஆவியானவர்
ஒரு ஆமென் சொல்லாமே? எல்லாரும் சொல்லாமே? ஒரு அல்லேலூயா சொல்லாமா? சரி, அல்லேலூயா வந்து வேற பாஷையில சொல்லித்தரேன் உங்களுக்கு. நான் சொல்ற மாதிரி தான் சொல்றேன் இந்த அல்லேலூயா எனக்கு. ஏன்னா நீங்க சொல்ற அல்லேலூயா சொல்ல மாட்டேறீங்க. அல்லேலூயா.
கேட்ட வார்த்தையை பேசணும் நான் சொல்லுங்களேன். இப்ப என்ன இப்ப பாட்டா பாடு, அல்லேலூயா. எல்லாரும் சொல்லுங்க அல்லேலூயா. இனிமேல் வந்து அல்லேலூயா சொல்லணும்னு சொல்லணும். கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். ஏன் இவர் மேல இருக்கிறாரு? உருவிழந்த சமூகங்களுக்கு இறை வடிவத்தை கொடுப்பதற்காக அவர் மேல் வந்தார் ஆண்டவர். உருவிழந்த மக்களுக்கு இறை வடிவத்தை, அல்லேலூயா, இறை வடிவத்தை கொடுக்க வருகின்றார். நாமெல்லாம் கடவுளுடைய சாயலிலே கடவுள் ரூபத்தில் இருக்கின்றோம். எத்தனை பேர் உணர்றீங்க? நான் தான் கடவுள் கிடையாது, கடவுள் இருக்கிறார் என்று சொல்லுகிறவனை நம்பு. கடவுள் இருக்கிறார் என்று சொல்லுகிறவனை நம்பு. நான் தான் கடவுள் என்பவன் சொல்லுகிறவன் நம்பாத. நான் கடவுள் அல்ல, கடவுளுடைய இறை வார்த்தைகளை போதிக்கிற இறை அடியார் இருக்கிறேன். அவர் அனுப்புகின்ற அவருடைய வடிவம், அந்த இறை வடிவத்தை மீட்டெடுத்து வளர்த்தருள செய்கின்ற கடவுள் நம்மோடு கூட இருக்கின்றார். கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். ஏன் இருக்கிறாரு? ஏன் இருக்கிறாரு? முதலாவது தரித்திரருக்கு நற்செய்தியை பிரசங்கிக்கும்படி கர்த்தர் என்னோடு இருக்கிறார். ஏன் நற்செய்தி? அப்ப யார் வடிவில்லாமல் இருக்கின்றார்கள்? யார் உருவமற்றவர்களாக இருக்கின்றார்கள் சொல்லுங்க? நல்லா முடிக்கிறாங்க. என்ன சொல்றதுன்னு தெரியல. தரித்திரருக்கு கர்த்தருடைய ஆவியான என் மேல இருக்கிறாரு, இறை வடிவத்தை கொடுக்க வராரு. அவர் சொல்றார் தரித்திரருக்கு நற்செய்தி அப்படின்னா என்ன? தரித்திரர் எப்படி இருக்கிறாங்க?
நற்செய்தி அறியாமல் இருந்தது. நற்செய்தி அறியாமல்.
எல்கேஜியா இருக்கிறீங்க நீங்க என்னமோ நீங்க. நான் பிரசங்க தலைப்பு என்ன சொல்லி கொடுத்துருக்கேன் நான்? இந்த மாதிரி எதுவுமே தெரியல, சத்தியமே தெரியல உங்களுக்கு. நான் பேசுறது வந்து அப்படி கோஆர்டினேஷன் பண்ணி கூட வரமாட்டீங்க. ஆனா பேச்சு மட்டும் ரொம்ப பெருசா பேசுறீங்க. தரித்திரர் எப்படி இருக்கிறாங்கன்னு சொன்னா உருவமற்றவர்களா இருக்கிறாங்க. பிரசங்கத்தோட தன்மை என்ன? நான் என்ன பேசிட்டு இருக்கேன்? வடிவம் இல்லாமல் இருக்கின்றார்கள், சிதைந்திருக்கின்றார்கள், உடைந்திருக்கின்றார்கள், பிறரால் ஏற்றுக்கொள்ளப்படாதவர்களாக இருக்கின்றார்கள். இவர்களுடைய பெயர் வந்து தரித்திரர். ஒரு ஐஸ்வர்யவான் இருந்தான், கீழே வாசல் இறங்கி தரித்திரன் இருந்தான், வடிவமற்றவனாய். Yes or no? அவனுக்கு என்ன இருந்தது? பருக்கள் நிறைந்தவனாய், சொரிந்து கொண்டிருந்தவனாய், சீழ் வடிந்து கொண்டிருந்தவனாய், வடிவமற்றவனாய். இப்படிப்பட்ட தரித்திரரை இறை வடிவத்தை கொடுப்பதற்காக என் மீது கர்த்தர் இருக்கிறார். ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? அல்லேலூயா சொல்ல சொன்ன அல்லேலூயா.
நான் சொல்றது புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ தரித்திரர் எல்லாரும் நசுங்கிய நிலைமையில, இருதயத்துல கடினமான ஒரு சூழ்நிலையில எனக்கு யார் உதவி செய்வார் என்ற அங்கலாய்ப்பில வடிவமற்று இருக்கின்ற தரித்திரருக்கு நற்செய்தி அறிவிக்க என்னை கர்த்தர் அபிஷேகித்திருக்கின்றார். எத்தனை பேர் இப்படிப்பட்ட மனம் இயேசுவுக்கு அந்த மனப்பான்மை இருந்தது. இந்த திருமொழி இயேசுவானவர் எங்கே சொல்லுகின்றார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது இந்த 4ஆம் அதிகாரத்துல முதல்ல சொல்லப்படுது, அவர் வளர்ந்த சொந்த ஊர்ல வந்து என்ன பண்ற உபதேசம் பண்ண வந்தார். சொந்த ஊர்ல என்ன கொடுத்தாங்க அவர் கையில? சொந்த ஊர்ல என்ன கொடுத்தாங்க? பைபிள் கொடுத்து படிக்க வச்சாங்க அவரை. தேவாலயத்துக்கு போறாரு, வளர்ந்த ஊருக்கு போறாரு. அப்படிதான் முன்னாடி வசனம் சொல்லுது. அவர்கிட்ட வேதத்தை கொடுத்து படிக்கும்படியாய் சொல்லுகின்றார்கள். அவர் படிக்கும் பொழுது ஏசாயா நிருபங்களை, ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகங்களை எடுத்து கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். முதலாவது அவர் சொல்லுகின்ற வார்த்தை, தரித்திரருக்கு நற்செய்தி அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகித்தார். இரண்டாவது சொல்லுகின்றார், இந்த இறை வடிவம் எந்த வகையிலே கொடுக்கப்படுகின்றது? 7 விதமான தன்மைகளை இங்க இறை வடிவத்தை கடவுள் கொடுக்கின்ற ஒரு தன்மையை நம்மால் பார்க்க முடிகின்றது. முதலாவது தரித்திரருக்கு இறை வடிவத்தை கொடுத்து மீட்டிருக்கின்றார். இரண்டாவது, இதயம் அல்லது இருதயம் நறுங்குண்டவர்களை குணப்படுத்தவும். எத்தனை பேர் நீங்க ஹார்ட்ல வந்து ரொம்ப பிரச்சனை? ஏங்க பர்டிகுலரா ஸ்பெசிபிக்கா ஆண்டவர் சொல்றாரு, அநேக உறுப்புகள் இருக்கின்றது, அதுல வந்து இதயம் மாத்திரம்தான் எல்லாவற்றையும் தாங்குகின்ற, எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கின்ற, ஜீவனுக்கு நமக்கு அளிக்கின்ற ஒரு கருவி என்னது? அந்த இதயத்துல நொறுங்குண்டவர்களை என்ன பண்றாரா? குணப்படுத்துகின்றார். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும். என் வார்த்தையை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா உனக்கு என்ன ஹார்ட் பிரச்சனை இருந்தாலும் சொல்றேன், இன்னைக்கு சொல்றேன் நான். உனக்கு என்ன இப்ப பிடிச்சிக்குதியா, கேஸ்ட்ரிக் பிரச்சனை பிடிச்சிக்குதியான்னு சொல்றியா? இந்த நொடியிலிருந்து நான் சொல்றேன், நான் உன் இருதயத்தை கர்த்தர் குணப்படுத்துகின்றார். உன் இருதயத்தை கர்த்தர் குணப்படுத்துகின்றார். வடிவிழந்த வடிவமற்ற உன் நிலைமையை கர்த்தர் சுகமாக்குகின்றார், குணப்படுத்துகின்றார். இருதயம் மாத்திரம் கிடையாது, உன் உடல் ரீதியா எத்தனை விதமான பிரச்சனைகளில் அகப்பட்டுக் கொண்டிருக்கிறாய், நோயிலே சிக்கிக் கொண்டிருக்கின்றாய். என்னென்ன நோய் கொஞ்சம் மனசுல யோசிப்போம். உன்னை கர்த்தர் குணமாக்குறாரு. கரிகால் தட்டலாமா? ஒரு கையை தட்டி, கையை தட்டுறது ஆண்டவர் சுகத்தை கொடுக்கிறாரு. ஹல்லேலூயா. என் நோய்களை சிலுவையிலே சுமந்து தீர்த்தீரையா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஏன் நமக்கு நோய்? நம்ம நோய்களை எல்லாவற்றையும் இயேசு சிலுவையிலே சுமந்து தீர்த்து விட்டார். அந்த சிலுவையின் அடிவாரத்தில் வாழாத, சிலுவையின் உபதேசத்தை ஏற்றுக்கொள்ளாத நமக்கு தான் நோய்கள் வருகிறது. இது இவன் செய்த பாவமோ, இவன் பெற்றோர் செய்த பாவமோ, இவன் இப்படி கண் தெரியாம இருக்கிறான். பைபிள் என்ன சொல்லுது? என்ன நோய் எதனால தான் வருது? அந்த நோயின் காரியங்களை அங்க பாருங்க, இவன் செய்த பாவமோ, இவன் பெற்றோர் செய்த பாவம், அவங்க பாவத்தினால இவன் என்ன பண்றான்? கண் தெரியாம இருக்கிறான். அவங்க பாவத்தினால நோய் வந்திருக்கு இவனுக்கு. கரெக்டா? அப்போ நோய்கள் எதனால வருது? இது எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? சுகர் எதனால வருது? சோறு அதிகமா சாப்பிட்டதுனால வருது. அப்படியா? சரி, இப்ப நீங்க போயிட்டே இருக்கிறீங்க. ஒருத்தன் பைக்ல வந்து அடிபட்டு அப்படியே வந்து ரத்த வெள்ளத்துல அப்படியே வந்து ரோட்ல படுத்துனுக்குறான். அவனை பார்த்து உங்க வாயில என் வாயில வர வார்த்தை என்ன வார்த்தை?
ஐயோ, என்ன பாவம் செஞ்சானோ?
ஐயா, எடுத்த உடனே ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டு பாவம் செய்தாங்க. No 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 no. ஆனா ஐயோ, முதல்ல என்ன வார்த்தை? பாவம் செய்கிறவர்களுக்கு ஐயோ ஐயோ. அடுத்த வார்த்தை என்ன? அப்பனா எதனால ஆக்சிடென்ட்? உனக்கு ஆவலையான்னு கேட்காது என்ன. நான் பாவம் செய்தேன், விபத்துக்குள்ளாய் ஆக்கப்பட்டேன். நான் பகிரங்கமா சொல்றேன், நான் நிச்சயமா சொல்றேன். லெந்து நல்லா பாவம் பண்ண மாட்டான், அது தண்டனை கொடுக்காது. அவனுக்கு அடிச்சு உட்கார வச்ச பரவாயில்ல. எத்தனை பேர் சொல்ல முடியும் தைரியமா? ஏன் எனக்கு வந்த நோய் வந்து பாவத்தினால தான் வந்து நான் சொல்லுவேன். ஆனா உங்களை சொன்னா என்ன பண்ணுவீங்க நீங்க? ஐயோ பாவம் செய்தவங்க தான் சொல்றாரு. ஐயோ பாவம். அப்போ நோயிலே இருக்கின்றவர்களுக்கு, அப்படியே ஒரு மாதிரி திண்ணையிலே படுத்துக் கொண்டிருக்கின்றவர்களுக்கு அவங்களை பார்த்து என்ன பண்ற? சோறு இல்லாம இருக்கு, ஐயோ பாவம். அப்போ எந்த விதமான துன்மார்க்கமான நிகழ்வுகள் ஏற்படும் பொழுது ஐயோ என்கின்ற பாவத்தினால் வருகின்றது. ஆகவே இயேசு சொல்றாரு, அந்த பாவ காரியங்களை மீட்டெடுக்கின்ற கடவுள் நான் தான், அந்த பாவத்துக்கு நல் உருவத்தை கொடுக்கின்ற கடவுள் நான் தான். ஆகவே உன் இருதயம் பாவத்தினால் நொறுக்கப்பட்டிருக்கிறதா, வேதனைப்பட்டிருக்கிறியா, உன்னை நான் குணப்படுத்துறேன், உன்னை நான் குணப்படுத்துறேன். மூன்றாவதாக சொல்லுகின்றார், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலை, சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலை. இன்றைக்கு ஏதோ ஜெயில வந்து இருக்கிறவங்க மாத்திரம்தான் சிறைப்பட்டவங்க கிடையாது. எத்தனை பிரச்சனைகளை இன்றைக்கு வந்து வீட்டில இருந்து வெளியே வர முடியாம பெட்லயே படுத்துக்கணும், அது சிறை நமக்கு.
நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? இல்ல என்னம்மா வெளியில வரணும், துக்கம் தாங்க முடியல, என்னால் வெளியில வர முடியல, கண்ணீரோடு படுத்துக் கொண்டிருக்கின்றேன், என்னால் வெளியில வர முடியல. இப்படிப்பட்ட இறையாளர்களுக்கு ஆண்டவர் இறை வடிவத்தை கொடுத்து உருவத்தை கொடுத்து விடுதலையாக்குகின்ற கடவுள் உங்களோடு கூட இருக்கின்றார். எத்தனை பேர் நீ அழுகையோடு கண்ணீரோடு கஷ்டத்தோடு வீட்டிலே படுத்து என் வேதனை யார் தீர்ப்பார், நான் சிறைப்பட்டிருக்கிறேன், என்னை யார் மீட்டெடுப்பார் என்று சொல்லி யோசிக்கிறாயா? இறை வடிவத்தை கொடுத்து ஆண்டவர் மீட்டெடுக்கின்ற கடவுள் இன்றைக்கு சொல்லுகின்றார், உனக்கு கர்த்தர் விடுதலையை தருகின்றார், உனக்கு கர்த்தர் விடுதலையை கொடுக்கின்றார். நான்காவதாக, குருடருக்கு பார்வை கொடுத்து பிரசித்தப்படுத்துதல். இந்த வார்த்தை நல்லா கவனிங்க. எத்தனை முறை கேட்டிருப்பீங்க, படிச்சிருப்பீங்க இந்த வசனத்தை. நீங்க புதிய தாட் வந்து கடவுள் சொல்றாரு பாரு, குருடருக்கு என்ன கொடுக்குறாரா? பார்வை கொடுக்கிறாரு. பார்வை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு விட்டுடணும், அவர்களை பிரசித்தப்படுத்த அப்படின்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, குருடராய் இருக்கின்றவர்கள் பிரசித்தப்படுத்த மாட்டார்கள், ஒரே இடத்துல தான் இருப்பாங்க. அவங்க குருடராக ஆக்கப்பட்டவங்க எல்லாரும் பிரசித்தப்படுத்தினா வெவ்வேறு இடங்களில் போகாத உன்னை எல்லா இடங்களும் சுற்றி வர செய்வேன், எல்லாருக்கும் தெரிய வைப்பேன் உன்னை. அதுதான் ஆண்டவருடைய உருவாக்கத்தின் மீட்டெடுப்பு, இறை வடிவத்தை கொடுக்கின்ற ஒரு மீட்டெடுப்பு, பிரசித்தப்படுத்துகின்றார். ஐந்தாவதாக, நொறுங்குண்டவர்களுக்கு கடவுள் விடுதலையை கொடுக்கின்றார். நொறுங்கி போறல்ல, என் பிள்ளை சரியில்லை, என் மனைவி சரியில்லை, என் கணவன் சரியில்லை, என் வாழ்க்கை சரியில்லை, என் திருச்சபை சரியில்லை, என் கிராமம் சரியில்லை, என் அரசாங்கம் சரியில்லை, உள்ளத்துல நொறுங்கி போயிருக்கிறாய் அல்லவா, பல பிரச்சனைகளோடு வேதனைகளோடு. இயேசு சொல்றாரு, நொறுங்குண்ட இருக்கின்ற உங்களுக்கு கர்த்தர் விடுதலையின் வாழ்வை கற்றுக் கொடுக்கிறார். ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? எத்தனை பேர் சொல்ல சொல்றேன்? அல்லேலூயா. அப்படியே பாட்டு பாண்டு இருப்போம். ஆகவே அன்பிற்குரிய இறை மக்களே, இறை உறவுகளே, இயேசு நொறுங்குண்ட உங்களை கர்த்தர் விடுதலையாக்குகின்ற வாழ்வாதாரத்தை கொடுத்து இறை வடிவத்தை கொடுக்கின்றார், இறை உருவத்தை கொடுக்கின்றார். அதிலிருந்து கர்த்தர் உங்களை மீட்டெடுக்கின்றார். ஆறாவது காரியமாக, கர்த்தருடைய வருஷம் பிரசித்தம் செய்ய. இவற்றையெல்லாம் சொல்லிட்டு வருஷத்தை ஆண்டவர் நன்மையினால முடிசூட்டுகின்ற கடவுள் சொல்றாரு, வருஷத்தை பிரசித்தம் செய்ய. அப்படின்னா என்னன்னா, நீ நீண்ட நாட்கள் வாழ போறன்னு அர்த்தம். உனக்கு இறை உருவத்தை கொடுத்து வடிவத்தை கொடுத்து ரொம்ப நாள் வாழ வைக்க போற. அதனால தான் வருஷத்தை பிரசித்தப்படுத்துகின்றார். அல்லேலூயா சொல்லலாமா? அன்பிற்குரிய இறை உறவுகளே, நாம் வாழ பிறந்தவர்கள். எத்தனை பேர் சொல்ல முடியும்? பக்கத்துல அப்படியே பார்த்து, ஏய், நான் வாழ பிறந்தவன், நான் வாழ பிறந்தவன். நீ வாழ போற இல்லையா? பக்கத்துல பார்த்து சொல்லலாம், யாருன்னா பார்த்து, நான் வாழ பிறந்தவன், நான் வாழ பிறந்தவன், நான் வாழ பிறந்தவன். கடவுளுடைய படைப்பு என்ன தெரியுமா? மனிதனை உருவாக்கி அவரை தொழுது கொள்ளும்படி, அவரை போற்றும்படியாக கடவுள் உருவாக்கி இருக்கிறார். சாவறதுக்காக அல்ல. அதனாலதான் செத்த பிறகு ஒரு வாழ்க்கை, பரலோக வாழ்க்கை கொடுக்குறாரு உனக்கு எனக்கும். ஆகவே தான் ஆண்டவராகிய கடவுள் சொல்கின்றார், வருஷத்தை பிரசித்தப்படுத்துகின்ற வாழ்வை உனக்கு கொடுக்கின்றேன். ஏழாவதாக சொல்லுகின்றார் 19ஆம் வசனத்துல, எல்லாருடைய கண்களும் அவர் மேல் இருக்கிறது. இப்படிப்பட்ட வாழ்வாதாரத்தை கொடுத்த கடவுள் இப்போ உருவத்தை கொடுத்தா என்ன பண்ணும்? உருவம் வந்துருச்சு. இப்போ இறை உருவத்தை கொடுத்துட்டாரு. நம்ம என்ன பண்ணோம் இப்போ? அதான் நீ வரமாட்டேங்க பாரு. இப்போ இதான் உங்ககிட்ட இருக்கிற மிஸ்டேக். இப்போ நான் முதல்ல என்ன சொன்னேன்? நான் இப்போ வார்த்தை என்ன படிச்சேன்? எல்லாருடைய கண்களும் இங்க உருவம் கொடுத்தோம் என்ன வரணும்? ஒன்னாம் கிளாஸ் பிள்ளைங்களுக்கு சொல்லி தர மாதிரி சொல்லி கொடுக்குறேன் நான். இப்போ உருவம் வந்துடுச்சு. இப்போ திடீர்னு வந்து டக்குன்னு நிக்குது ஒரு உருவம், என்ன பண்ணுவேன்? உன் கண்ணெல்லாம் அங்க போயிடும், இங்க தான் அதான் நடந்தது. இப்போ இறை வடிவத்தை கொடுத்த உடனே, மீட்டெடுத்த உடனேயே எல்லாருடைய கண்களும் இறைவன் மீதமாக கர்த்தராய் மாறியது. திருச்சபையே பார்த்தது இந்த இடத்துல. அல்லேலூயா சொல்லலாமா? பிரசங்கம் பண்ணும்போது என்ன பண்ணோம்? என்ன பண்ணோம்? என் வார்த்தையை கவனிக்கணும், என்னை பார்க்கணும். உனக்கு கண்ணு இருந்தா பாரு. நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? இந்த உருவத்தை எல்லாருடைய கண்களும், சபையின் கண்கள் எல்லாம் இதை சொன்ன உடனேயே அவரை பார்க்கிறது. இப்ப உபதேசிக்கும் பொழுது யாரை பார்க்கணும்? பக்கத்துல பார்க்கணும், அவங்கள பார்க்கணும், கண்ணை கட்டியா மூடிக்கணும். ஹலோ, நான் பிரசங்கத்தை பண்றேன், இது வேற மாதிரி உன்னை டச்சபிள் பண்ணுதுன்னு சொன்னா என் பாரு. நான் சொல்றது புரியுதுங்களா உங்களுக்கு? நீ என்னதான் என்னை வந்து புடமிட்டாலும் கர்த்தருடைய வார்த்தையை வார்த்தையை போசு, சத்தியத்தை சத்தியமா போதிப்பேன். நீங்க இவ்வளவு நாள் சத்தியத்துல இல்லாதனால என்னுடைய பிரசங்கங்கள், என்னுடைய வார்த்தைகள் எல்லாம் வேற மாதிரி நீங்க திணிக்கிறீங்க. நான் உங்களுடைய மனப்பான்மையை, உங்களுடைய இருதயங்களை அல்லது உங்களுடைய நினைவுகளை நீங்கள் சொல்லுகின்ற வேலைகளை செய்ய நான் வரல. இயேசு சொல்ற வேலையை செய்ய வந்திருக்கிறேன் அந்த இடத்துல. அவர் சொல்லுகிறபடி நீங்கள் செய்யுங்கள். அவர் சொல் பேச்சு கேட்டு சொல்ல செய்ய தான் வந்திருக்கிறேன் நான். அதனால உங்க பேச்சை கேட்கறதுல எனக்கு பிடிக்காதான் இருக்கும். ஏன்னா அவர் பேச்சை கேட்டுக்கிறேன் நான். அவரை யாரெல்லாம் ஏற்றுக்கொள்கின்றீர்களோ அவர்களை வார்த்தை ஏற்றுக்கொள்வீர்கள். அதுதான் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எல்லாருடைய கண்களும் அவர் மேல், எல்லாருடைய கண்களும் இயேசுவை பார்க்க வேண்டும். நீ இயேசுவை பார்த்துட்டேன்னா உனக்கு என்ன நடக்கும் தெரியுமா? எதை இதுல தனித்திரலாய் இருதயம் நொறுங்குண்ட சூழ்நிலையில சிறைப்பட்டு குருட்டாட்ட நிலைமையில நொறுங்குண்டு இல்ல வருஷ நிகழ்வை பெற்றுக்கொள்ளாம உன் வாழ்வாதாரத்தை இழப்பின் சூழல் கொண்டு போயிருப்பேன்னு சொன்னா, அவரை நீ பார்க்கும் பொழுது இறை உருவத்தை நீ பார்க்க முடியும், இறை வடிவத்தை பார்க்க முடியும். ஒரு அல்லேலூயா சொல்லாமே, அல்லேலூயா சொல்லாமே, அல்லேலூயா.
என்ன கம்முன்னு ஆயிட்டீங்க? வச்சா அப்படியே மாற்றமா இருக்கா? இயேசுவின் வார்த்தையை கவனிக்கின்றவர்கள் அவர் இறை வடிவத்தை பார்க்கின்றார்கள். இயேசு வார்த்தையாக இருக்கிறார். இயேசு வார்த்தையாக இருக்கிறார். நான் பேசுகிறதெல்லாம் இயேசு, என் வார்த்தைகள் இயேசு கடவுளை கொடுத்து கொண்டிருக்கின்றேன். ஆகவே இறை உருவத்தை, இறை வடிவத்தை கொடுத்து நம்மை கர்த்தர் மீட்டெடுக்கின்ற கடவுளாக மாறுகின்றார். ஆகவே இதுவே உருவிழந்த சமூகங்களை இறை வடிவத்தை மீட்டெடுக்கின்ற இயேசுவின் திருப்பணியாக மாறுகின்றது. இவற்றை தான் இயேசுவானவர் தன்னுடைய சொந்த ஆலயத்தில் நின்று உபதேசமாக அல்லது ஆண்டவருடைய திருமொழியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அங்கே படித்து காட்டினார். ஆகவே இதைதான் மீகா தீர்க்கதரிசி என்கிறதான ஒரு தீர்க்கதரிசி. என்ன தீர்க்கதரிசி? கரெக்டா? மீகாவா மிகாவா? இந்த மீகா தீர்க்கதரிசி என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, இந்த இயேசுவானவர் சொல்லுகின்ற வார்த்தையை, கடவுள் சொல்லுகின்ற வார்த்தையை நீங்கள் கேளுங்க. வாசிக்கலாம். மீகா தீர்க்கதரிசன புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை எடுத்து வாசிக்க அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.
கர்த்தர் சொல்லுகிறதை கேளுங்கள்.
என்னம்மா?
கர்த்தர் சொல்லுகிறதை கேளுங்கள்.
யார் அந்த கர்த்தர்? யார் அந்த கர்த்தர்? சரி, இங்க வந்து உபதேசம் பண்ணது யாரு? இப்போ நான் பேசணும். இங்க உபதேசம் பண்ணது யாரு? பைபிள் படிச்சது யாரு? இப்போ இங்க யார சொல்றாங்க? இயேசு கர்த்தரா இயேசு? அவர் இயேசு சொல்றாரு, கர்த்தர் சொல்றாரு. நான் கர்த்தர் சொல்றதை தான் கேட்பேன், இயேசு சொல்றதை கேட்க மாட்டேன்னு யாராவது சொல்றீங்களா? எடுத்துங்க வாசிக்கலாம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் 9வது அதிகாரம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் 9 இல்லையா? 9ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிங்க. அப்போஸ்தலர் 9:5.
அதற்கு அவன், ஆண்டவரே,
அதற்கு அவன், நல்லா கவனிச்சிங்க, ஆண்டவரே நீ யார் என்றான்.
நீர் யார் என்றான்.
ஏன் குழந்தை உட்கார வச்சிருமா? ஒண்ணு கீழே உட்காந்து சேர்ல வந்து உட்காந்துக்கோ, don't disturb. இப்போ இந்த பவுல் என்று சொல்லப்படுகின்ற ஒரு மனிதன் குருடனாக்கப்படுகின்றான். இந்த குருட்டாட்டமான சூழ்நிலையில இவன் கடவுளை பார்த்து சொல்லுகின்ற வார்த்தை, ஆண்டவரே நீர் யார்? இது சரியான வேர்டை கரெக்டா சொல்லுங்க. இப்போ இவர் யாருன்னு தெரியுது அவரு என்னன்னா பேசு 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 பேசு, நீ என்ன பேச போற பேச, அவ்வளவுதான், அதுக்கு தான் கேட்பேன். நீ இவர் என்னன்னு சொல்றாரு? ஆண்டவரே நீ யாருன்னு கேட்கிறாரு. நியாயமா? இவருக்கு என்ன தெரியுது பவுலுக்கு? இவர் ஆண்டவன் தெரிஞ்சிச்சா இல்லையா? இப்போ அதனாலதான் ஆண்டவரே நீ யார் அப்படின்றான். வேதம் தான்.